ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss season 9 Tamil. So இந்த வீடியோவில் நம்ம இன்னைக்கு 24/7 லைவ் ஸ்ட்ரீம் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். ஸோ பிரஜனுடைய ஃபேமிலி வந்துட்டு இப்போ வந்து மெயின் டோர் வழியாக போக செஞ்சுட்டாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு உள்ள கண்டென்ட் இருந்துச்சான்னு கேட்டிங்கன்னா அந்த அளவுக்கு எதுவுமே இல்லை. பட் நம்ம நினச்சதோட வேறு மாதிரியான ஒரு ப்ரொஜெக்ஷன் வந்து பார்த்திங்கன்னா பிரஜன் வந்து கொடுத்துட்டு போயிருக்காரு அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ என்ன பண்ணார், அதை பற்றி தான் இந்த வீடியோவில் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். So Bigg Boss season 9 Tamil முதல் ஃபேமிலி என்ட்ரி ஆகி எக்ஸிட் ஆகிட்டாங்க. உள்ளே வந்து வெளியும் போயிட்டாங்க. அதில் பிரஜன் வந்து நிறைய பிரேக்கிங்கான ட்ரூட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்ப்ளோர் பண்ணார். அதில் ஒரு சில விஷயங்கள் கண்டிப்பாக வந்து நம்ம பார்க்க போகிறோம். ஓகே, ஃபுல்லாக அந்த வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி சேனலுக்கு புதுசாக இருந்தால் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோவை மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ பிரஜன் வந்து பார்த்திங்கன்னா பல உண்மைகளை வெளியே கொண்டு வந்தார் அப்படிங்கிறத சொல்லிக்கலாம். ஸோ சாண்ட்ராக்கு அவர் வந்து என்ன நினச்சிட்டு இருக்கார் மனசில் அப்படின்றத எல்லா விஷயத்தையும் சொல்லிட்டாரு. குறிப்பாக இவர் பிரஜன் பற்றி என்னப்பா இப்படிலாம் நினைக்கலையே உன்னை பற்றி நாங்கள், நீ தைரியமான ஆளாச்சே, வேற மாதிரி ஒரு டைமென்ஷனில் கேம் ஆடுவ அப்படின்னு பார்த்தா நீ உள்ளே வெளியே போய் எல்லாத்தையும் திட்டிட்டு போன திவ்யாவை. உள்ளே போய் வந்து பார்த்தீங்கன்னா திவ்யா தப்பெல்லாம் பண்ணல, கரெக்டாக தான் இருக்கா, நீ அவ கூட பேசு, அவள் சப்போர்ட் பண்ண அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு வந்துட்டான். அட பாவி, வெளியே பிஆர் வச்சுருக்கா, அது வச்சுருக்கா, இது வச்சுருக்கா அப்படின்னா இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா அப்படியே மாற்றி பேசுகிறாங்க. என்னங்க இது, ஆ எவ்வளோ கேவலம் தெரியுமா இதெல்லாம், ஏன் அப்படி பண்ணுறாரு பிரஜன் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா அவனுக்கே தெரில, அப்படியே முழிச்சிட்டே இருக்கார் உட்காந்துக்கிட்டு. அடுத்து பார்வதியை நம்பாத, பார்வதி வந்து உன்னை வச்சு ஒரு கேம் ஆடுறா, சேதுபதி எப்போ உங்ககிட்ட நீ சொல்லிட்டு இருந்த தெரியுமா ஒரு விஷயத்த, அப்போ வந்து அப்படியே மூஞ்சில் ரியாக்ஷன் கொடுத்துட்டு இருந்தா, அது மட்டும் இல்லை அவள் கேம்லாம் முடிஞ்சிருச்சு, அவ்வளோதான், கமலுக்கு கூட சேர்ந்து அவருடைய கேம் வந்து முடிச்சுக்கிட்டா. ஸோ அதனால் அவளெல்லாம் வந்து நம்ம லிஸ்ட்லேயே இருக்கக்கூடாது. இன்னொன்று வின்னர் யார் அப்படிங்கிறது இந்த சீசனில் நமக்கு தெரியவே இல்லை. ஸோ இன்னமும் உனக்கு சான்ஸ் இருக்குது, நீ எல்லார்கிட்டேயும் போய் எல்லாத்தையுமே எக்ஸ்போஸ் பண்ணு, அதற்கு உனக்கு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது. ஸோ அதை யூட்டிலைஸ் பண்ணி நீ வந்து நல்ல ஒரு கேம் ஆடு அப்படின்ற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூவில் அவருக்கு அட்வைஸ் வந்து கொடுத்துட்டு பார்க்க முடிஞ்சுச்சு. ஸோ இந்த அட்வைஸை வாங்கிட்டு சாண்ட்ரா எப்படி விளையாட போகிறாங்க அப்படிங்கிறது கண்டிப்பாக நம்ம யோசிக்கக்கூடிய விஷயமாக இருக்குது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ நீ டைட்டில் வின் பண்ணுறதுக்கு ஆடு அப்படின்னு நான் சொல்ல மாட்டேன், ஆனால் நாளைலேருந்து உன் கேமை நீ சேஞ்ச் பண்ணணும். இங்கே யாருமே ஃபேவரட்ஸ் இல்லை, இங்கே யாருமே டைட்டில் வின் பண்ணுறதுக்கான ஒரு தகுதியை இன்னும் ஏற்படுத்திக்கல. ஸோ கேம் வந்து பேலன்ஸ்டாக தான் இருக்குது. ஸோ எல்லாருமே அவங்கவுங்க வேலையை பார்த்துட்டு தான் இருக்காங்க, அவங்க கேம் ஆடிட்டு இருக்காங்க. பார்வதி தான் பயங்கரமான கேம் ஆடுறா. அவள் லவ் வச்சு ஒரு கேம் ஆடிட்டு இருக்கா இங்கே, அது செட் ஆகலை, அவள் நல்ல கேம், அவளே மண்ணை தூக்கி போட்டுட்டு இருக்கா அப்படின்ற மாதிரி பல உண்மைகளை உடைத்தார். ஆனால் எனக்கு என்ன டவுட் அப்படின்னா, திவ்யாவுடைய கேமை ஏன் உடைக்கல? பிஆர் வாங்கிட்டு வந்திருக்காங்கன்னு சொன்னீங்கல்ல, அதை பற்றி ஏன் எக்ஸ்போஸ் பண்ணல பிரஜன் அப்படின்ற ஒரு டவுட் மட்டும்தான் எனக்கு வந்து இருக்குது. அதை கண்டிப்பாக எக்ஸ்போஸ் பண்ணியிருந்தார் அப்படின்னா பிரஜனுக்கு ஒரு சரி பண்ணியிருக்கலாம். ஆனால் அதை வந்து எக்ஸ்போஸ் பண்ணாமல் திவ்யாவுக்கு வெளியே வந்து பிஆர் இருக்குன்னு சொல்லி எக்ஸ்போஸ் பண்ணிவிட்டு உள்ளே போயிட்டு சொம்பு தூக்கிட்டு வந்துட்டார். ஏன்னா உள்ளே இன்கேஸ் அவர் பிரஜனை அடித்தார்னு வைங்களேன், திவ்யாவை அடிச்சுட்டு சாண்ட்ரா கிட்ட பேசினாருன்னா திவ்யாவுடைய பிஆர் குரூப்பில் என்ன பண்ணுவாங்க, பிரஜன் இப்படி பண்ணிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு பிரஜனை போட்டு போட்டு அடிப்பாங்க. அது வந்து தேவையில்லை அப்படின்ற மாதிரி யோசிச்சிருப்பாருன்னு நினைக்கிறேன். ஸோ அதனால் எல்லா உண்மைகளும் சொல்லாமல் திவ்யா கிட்ட பேசு, அவ உனக்கு வந்து எதுவும் பண்ணலை. அதே மாதிரி கனிக்கிட்டையும் பேசு, கனியும் வந்து உன்னை நல்லா தான் ஹேண்டில் பண்ணுறாங்க. ஸோ அதனால் அவங்களெலாம் நீ அவாய்ட் பண்ணிடாத, அவங்கள நீ விட்றாத, அவங்கள கடைசி வரைக்கும் நீ வந்து கேம் விளாடு. அது மட்டும் இல்லாமல் இன்னும் உனக்கு டைம் இருக்குது, ஓகேவா? கண்டிப்பாக இறங்கி ஆடு. இனிமேல் இந்த வீட்டிலேருந்து நான் வெளியே போகிறதுலேருந்து நீ அழக்கூடாது, கம்முன்னு உட்காரக்கூடாது. என் லைஃப் பற்றி கவலைப்படாத, எனக்கு வெளியே நிறையா வாய்ப்புகள் வந்துருச்சு, நான் ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன், என்ன மாதிரி சந்தோஷமாக இருக்கிறேன் உலகத்திலே கிடையாது. அந்த அளவுக்கு எனக்கு வந்து படம் வந்துட்டுருக்கு. நான் இங்கேயே ஒரு படத்தை லான்ச் பண்ண போகிறேன், அந்த அளவுக்கு வெளியே பேசிகிட்டு இருக்காங்க. ஹாலிவுட் ப்ரொடக்ஷன் கம்பெனியே என்னை வச்சு படம் பண்ண போகிறாங்க அப்படின்ற மாதிரி அந்த ரேஞ்சுக்கு பில்டப் கொடுத்துருக்காரு. ஸோ இனிமேல் சாண்ட்ரா வந்து பார்த்திங்கன்னா சட்டையை பிடிச்சிட்டு அப்படியே சுற்றாமல் பிரஜன் சொல்கிற இவ்வளோ இன்புட்ஸை எடுத்துக்கிட்டு இன்னும் இருக்கக்கூடிய அந்த 3 வாரம் சட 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 வந்து அவங்களுடைய அந்த பாயிண்ட் ஆஃப் வியூவை கடத்திட்டு கேமை விளாண்டுட்டு அடுத்த வாரம் கூட இல்லை, இன்னையிலேருந்து அந்த கேமை விளாண்டுட்டு அதை முடிக்கக்கூடிய ஒரு தன்மை கண்டிப்பாக சாண்ட்ராவுக்கு இருக்கும். இந்த கேமோடைய டைமென்ஷன் லைட்டாக மாறும் அப்படின்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது. ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கண்டிப்பாக சொல்லுங்கள். பிரஜன் வந்ததுலேருந்து சாண்ட்ரா மாட்டம் மாறுமா, இல்லை அதெல்லாம் மாறாதுப்பா அப்படி தான் இருக்குமா அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்கள். ஆனால் பிரஜன் வெளியே போகிறக்குள்ளே அந்த குழந்தைங்க வரமாட்டேன்னு சொல்லிட்டு அவங்க அம்மா கூடயே பெட்ரூமில் அழுதுகிட்டு பார்க்கும் பொழுது அந்த சீன் நிஜமாக ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணிடுச்சு. பாவமாக இருந்த சாண்ட்ரா பார்க்குறதுக்கு. ஸோ என்னதான் இருந்தாலும் ஃபேமிலி அப்படிங்கிறப்ப அந்த ஒரு ஃபீல் கண்டிப்பாக இருக்கும்ல, அது அவங்களுக்கு இருக்குது அப்படிங்கிறத பார்க்க முடியுது. So I feel very very sorry for Sandra. So பார்ப்போம் சாண்ட்ராவுடைய கேம் இந்த வாரம் விட்டுருங்க, அடுத்த வாரத்துலேருந்து கண்டிப்பாக மாறுன்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது. ஆனால் it's too late, it's too late. உங்களுடைய கருத்துக்கு.